ஒன் பாட் கருப்புளுந்து சாதம் கூட தொட்டுக்கிறதுக்கு எள்ளு துவையலுங்க. இது எவ்வளவு ஹெல்த்தின்னு நான் சொல்ல தேவையே இல்லைங்க. ஹெல்த்தியோட ரொம்ப சிம்பிளான ஈஸி ரெசிபிங்க. டேஸ்டாவும் இருக்கும்னு அது கண்டிப்பா ட்ரை பண்ணி தானே ஆகணும். மூணு பேருக்கு அரை டம்ளர் கருப்பு உடைச்ச உளுந்து எடுத்திருக்கேங்க. ட்ரையா வந்து நீங்க எந்த குக்கர்ல சாதம் வைக்க போறீங்களோ அதே குக்கர்ல சேர்த்துட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் அந்த உளுந்தை வறுத்து எடுத்தா போதுங்க. இது ரொம்ப ப்ரௌனா பொன்னிறமா வரணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. வறுக்காம சேர்த்தா வலுவலுன்னு இருக்குங்க. இப்ப இதை அடுப்புல இருந்து இறக்கி வச்சுட்டு வறுத்த உளுந்தோட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி நான் சேர்க்கிறேன். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஆறு டம்ளர் தண்ணி சேர்க்கிறேங்க. ஒன்றரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, மொத்தம் ரெண்டு டம்ளர். ரெண்டு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி. இதை நீங்க இப்படியே அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கூட அடுப்புல ஏத்திக்கலாம். இப்ப இதோட கொஞ்சமா மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகா ஜஸ்ட் அப்படியே கிள்ளி போட்டிருக்கேன். இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலுங்க. எனக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால நான் கொஞ்சம் தேங்காய் அதிகமா சேர்த்திருக்கேன். நீங்க ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். இல்ல என்ன மாதிரி உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா நீங்க கொஞ்சம் சேர்த்து சேர்த்திக்கோங்க. ஒரு சின்ன குழிக்கரண்டியில ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய், அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அப்படியே வந்து ஊத்தி விட்டுறேன். இது நம்ம வதக்கவோ இல்ல தாளிக்கவோ எதுவுமே தேவையில்லைங்க. அவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ். இதை அப்படியே கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சுட்டு நீங்க எப்பவும் வெரைட்டி ரைஸ் எப்படி வேக வைப்பீங்களோ அப்படி வேக வச்சுக்கோங்க. நான் எப்பயுமே ஆவி வந்ததுக்கு அப்புறமா சிம் பண்ணிட்டு வெயிட் போட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்குவேன். இப்ப துவையலுக்கு நான் கருப்பெல் எடுத்ததுனால நல்லா கழுவி எடுத்திருக்கேன். சும்மா ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா சிம்ல வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. இது வந்து பொன்னிறம் ஆகுறது நமக்கு தெரியாது, ஆனா அந்த வாசம் வரும். நல்லா அந்த எள்ளு வாசம் வரும்போது வறுபட்டிருக்கும். இது கூட ரெண்டு வரமிளகா, ஒரு துண்டு புளி, கொஞ்சமா தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவியோ இல்ல வெட்டியோ சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சியில போட்டு எடுத்துக்கோங்க. நீங்க கருப்பெல்லுக்கு பதிலா வெள்ளை எள்ளு சேர்த்து கூட இந்த சட்னி பண்ணலாங்க. கருப்பெல்லுல நிறைய மண் இருக்கும், அதனால நான் கழுவி சேர்த்திருக்கேன். வெள்ளை எள்ளா இருந்தா நீங்க அப்படியே வறுத்துக்கலாம். இப்ப குக்கர்ல நல்லா ஆவி இறங்கி ரெடி ஆயிடுச்சு சாதம். ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். சூப்பரா வெந்திருக்குங்க பாருங்க. நல்லா உதிரி உதிரியா கிடைக்கும். உளுந்துங்கிறதுனால குழஞ்சு ஒரு மாதிரி கொலக்கொலான்னு இருக்குமோ அப்படியெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. நம்ம வறுத்து சேர்த்திருக்கோம். கரெக்டான தண்ணி ப்ரொபோர்ஷனோட சேர்த்துனீங்க அப்படின்னா சூப்பரா கிடைக்கும். அவ்வளவுதாங்க, இந்த சாதம் ரெடி ஆயிருச்சு. இப்ப நான்